பாடனுபவிக்கிறவனுக்கு உயர்வுக்கான ஒரு ஏற்ற காலத்தை வச்சிருக்கிறார். அப்போ ஏற்ற காலம், அப்பாயிண்டட் டைம், குறித்த காலம் வச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் நித்திய காலம். ஆமென். பாட அனுபவிக்கிற அனுபவம் என்பது தாழ்ந்திருக்கிற காலம், ஏற்ற காலம், உயர்வின் காலம், அதுக்கப்புறம் மகிமையின் காலம். ஆமென். அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடு உட்கார வைப்பார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆமென். சொர்க்கீய சில்பியே நேரில் காணும் அல்லலில்ல நாட்டில் ஞான் எத்திடுമ്പോൾ விண்மயமாகும் சரீரம் ஆவின் ரூபி நல்குമ്പോൾ என் அல்லலெல்லாம் மாறிடுமே. ரெண்டு கைகளை உயர்த்தி ஆசையேறும் நாட்டில், ஆசையேறும் நாட்டில், சோபையேறும் வீட்டில், தேஜசேறும் நாதன்றே பொன்முகம் ஞான் காணோ. அப்படியே வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து நித்திய மகிமைக்கென்று என்னை அழைத்ததற்காக ஸ்தோத்திரம்னு மனதார thank பண்ணுங்க. ஆண்டவரே, என்னை கொஞ்ச நாள் பார்க்கிறதுக்குன்னு நீங்க அழைக்கல, கொஞ்ச நாள் வந்து இருன்னு சொல்லு இருப்பதற்கு நீங்க அழைக்கல, நித்திய மகிமைக்கென்று. இந்த வார்த்தையை வாயை திறந்து சொல்லுங்க. ஆண்டவரே, இத்தனை பேர் இருக்கிற இடத்துல என்னை நித்திய மகிமைக்கென்று, நித்திய மகிமைக்கென்று என்னை அழைத்திருப்பதற்காக, என் குடும்பத்தை அழைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ, நித்திய மகிமைக்கென்று ஏதோ ஒரு காரியத்துக்காக என்னை நீங்க அழைக்கல, என் பிள்ளைகளை நீங்க அழைக்கல, என் குடும்பத்தை நீங்க தெரிந்தெடுக்கல. நித்திய மகிமை, நித்திய மகிமை. இந்த பாடுகள் எல்லாம் இல்லாத ஒரு மகிமை, வேதனை இல்லாத மகிமை, கண்ணீர் இல்லாத, கவலை இல்லாத, அலறல் இல்லாத, பசி பட்டினி இல்லாத. ஆமென், ஆமென். ஓ, thank you Lord. ஆமென். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து இரட்சகர் வர எதிர்பார்த்து தவிக்கிறோம், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆமென். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இன்னைக்கு இருக்கிற பாடுகளை குறித்து நீ கவலைப்படாதே. அழைக்கப்பட்டவர்கள் வாழ்க்கையிலே இது ஒரு பகுதி, ஆனால் இதை தாண்டி உன்னை உயர்த்தும்படி ஒரு ஏற்ற காலத்தை வைத்திருக்கிறார். உன்னை களிகூற பண்ணும்படி நித்திய காலத்தை வைத்திருக்கிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும்.
உரமகரபலப சதரபலரா உடரபலே ரிகரபோ ஷரபா. ஆமே, இந்த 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 கஷ்டத்தை மறக்கும்படியான ஒரு காலம் வரப்போகிறது. இந்த கவலையை மறக்கும்படியான, இந்த உபத்திரவத்தை மறக்கும்படியான, இந்த வேதனையை மறக்கும்படியான. ஆமே, ஆமே, ஆமே. உன் மேல இருக்கிற அழைப்பு பெருசுப்பா. உங்க மேல இருக்கிற அழைப்பு பெருசு. இது நித்திய மகிமை. பாடனுபவி. ஆமே, பாடுகளுக்குரிய மகிமை அல்ல, இது நித்திய மகிமை, நித்திய மகிமை. ஆமே. இந்த அழைப்பு பாடுகளுக்கான அழைப்பு அல்ல, மகிமைக்கான அழைப்பு. ஆனா சில பாதை வழியா நடத்தும் போது சோர்ந்து போகாதே. அதனாலதான் அதே அதிகாரத்துல 7வது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியா உங்கள் கவலைகள் எல்லாம். அதன் அர்த்தம் என்ன? இந்த கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கும் போது நீ அவர்கிட்ட பேசிட்டே இரு, எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டே இரு. பாருங்க, சிலர் யாராவது ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க, வியாதியா இருக்கிறாங்க, அவங்க ரிலேட்டிவ் ஃபாரின்லயோ அங்கே இருக்கிறாங்கன்னா இங்க இருக்கிறவங்க அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க தெரியுமா? அடுத்தது ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு ஒன்ஸ் அப்படி அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆமே, அன்று சொல்ல, நீ என்கிட்ட சொல்லிட்டே இரு, நான் உன்னை விசாரிக்கிறேன், நான் உன்னை கேர் பண்றவர்ப்பா. இப்ப நான் உனக்கு செய்யறதெல்லாம் கிருபையின் கிரியை, கிருபையின் கிரியை, கிருபையின் கிரியை. அதன் அர்த்தம் என்ன? உன் கஷ்டம் எனக்கு புரியும்னு ஆண்டவர் சொல்றார். நம்ம புரியாதவங்கள்ட்ட ஷேர் பண்றோம் தெரியுமா? ஆமென், ஹல்லேலூயா. நம் அறிமுகமானவர்களிடத்துல ஷேர் பண்ணுகிறோமே தவிர நம்மை அறிந்தவரிடத்துல ஷேர் பண்றது இல்லை. நம்ம மேல இருக்கிற அழைப்பை பாருங்க. இது பணத்தால் உண்டானதல்ல, இது கிருபையினால் உண்டானது, சிலுவையினால் உண்டானது. நித்திய eternal glory of Christ. ரெண்டு கரங்களை அப்படியே உயர்த்து. நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே. ரிமம்ரோ செலரே காக்கும் கரங்கள் உண்டனக்கு காத்திடுவா. ஓ காக்கும் கரங்கள். அல்லேலூயா.
அலைகளை நான் அப்படியே கைகளை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து நம்புவே இயேசுவை. ஆமெனப்பா, நான் உங்களை நம்புறேன்ப்பா, நம்புறேன்ப்பா. என்ன வேணாலும் செய்யுங்கப்பா, நீங்க செய்யறதெல்லாம் கிருபையின் கிரியை. எங்களை சீர்படுத்த தான் செய்றீங்க, எங்களை ஸ்திரப்படுத்த தான் செய்றீங்க, எங்களை நிலைநிறுத்த தான் செய்றீங்க ஆண்டவரே. நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கிருபையாய் உங்க சமூகத்துல கொண்டு வந்து பாட, துதிக்க, ஆராதிக்க வைத்தீர். எங்களோடு பேசினீர். எங்களை நீர் நித்திய மகிமைக்கு அழைத்திருக்கிறீர். பாடுகள் நித்தியம் அல்ல, அது கொஞ்ச காலம், ஏற்ற காலம், நித்திய காலம். ஆமென். அதற்கு நேராக எங்களை நடத்தி கொண்டு போகிறீர். கிருபை பொருந்தின தேவனே அப்பா, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்க எப்பவுமே உங்க கூட தொடர்புல இருக்கணும், உங்க கையில் அடங்கி இருக்கணும், உம்மால் ஆதரிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும். கர்த்தர் கிருபை செய்யும். எங்க மேல இருக்கிற அழைப்பை நாங்க மறவாதபடிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்தும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இப்பொழுது சந்திக்கிற உடைய பிள்ளைங்க சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனை எல்லாம் அது கொஞ்ச கால பிரச்சனை, இதை கடக்க பண்ணும். உம்முடைய கரத்தால் இவர்கள் உயர்த்தப்படுவார்களாக. ஆளுகை செய்யும் ஆசீர்வதி மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.